அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்திருக்கின்றது. போர் நிறுத்தத்தை மீறி நேற்றைய தினம் சில தாக்குதல்களை இஸ்ரேல் நிகழ்த்தியிருந்தாலும் தற்போது போர் நிறுத்தம் நல்லபடியாக சென்று கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரான் இன்றைய நாளில் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் காசாவில் ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேலிய படைகளுக்கு மிகப்பெரிய அளவிலான இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில், குறிப்பாக மத்திய காசாவில் ஈரான் இஸ்ரேல் தொடர்பான யுத்தம் மிக பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருந்ததால் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பார்வை ஈரானிலும் இஸ்ரேலிலும் இருக்கும் பொழுது அதை பயன்படுத்தி இந்த ஆக்கிரமிப்பு படைகள் காசாவில் கடந்த பன்னிரண்டு நாட்களில் மட்டும் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு பொதுமக்களை படுகொலை செய்திருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக உணவுக்காக வரிசையில் நின்ற மக்கள் அதிகளவில் இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மத்திய காசாவில் உதவிக்காக உணவுப் பொருட்களை வாங்குவதற்கு வரிசையில் நின்ற பதினேழு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் கொடூரமான விடயம், இரண்டு குழந்தைகளும் அங்கே உணவுக்காக சென்ற மக்கள் தங்களுடைய குழந்தைகளையும் அழைத்துச் சென்றிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அல்-அக்ஸா தியாகிகள் மருத்துவமனை, மத்திய காசாவின் நெட்சாரிம் கரிடார் மற்றும் கான்யூனிஸ் பகுதிகளில் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. அதேபோல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் நடத்திய கொடூரமான தாக்குதல்களில் நாற்பத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் முடிவுக்கு வந்தாலும் கூட காசாவில் ஒரு போர் நிறுத்தம் அமைதி ஏற்பட்டால் மட்டுமே இந்த பிராந்தியம் ஒரு முழுமையான நிலைத்தன்மைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த சூழ்நிலையில் தான் இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக அல்கசாம் போராளிகள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் இஸ்ரேல் இராணுவத்தினர் குறிப்பாக கான்ஜுனிஸ் பகுதி வழியாக ஹமாஸை இலக்கு வைத்து ஒரு தாக்குதலுக்காக சென்று கொண்டிருந்த போது அவர்களுடைய கவச வாகனமும் மெர்காவா டேங்கி ஒன்றும் கன்னி வெடியில் சிக்கி அவர்கள் ஏற்கனவே வருவதை அறிந்திருந்த அல்கசாம் போராளிகள் வரக்கூடிய பாதை வழியே இரண்டு சக்திமிக்க கன்னி வெடிகளை புதைத்து வைத்து தூர இருந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலம் வெடிக்க வைத்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் கவச வாகனமும் மெர்காவா டேங்கியும் வெடித்து சிதறி சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றது. இதில் எட்டு பேர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டு பேர் காயமடைந்த பின்னர் மருத்துவமனையில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல அல்குட்ஸ் படையினர் நடத்திய தாக்குதலிலும் நான்கு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஒரே நாளில் மட்டும் பதினான்கு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய அறுநூற்றி ஐந்தாவது காம்பட் இன்ஜினியரிங் பட்டாலியனில் பெருமளவான உயிரிழப்புகள் பதிவாக இருப்பதாக ஐடிஎஃப் தெரிவித்திருக்கின்றது. சமீபத்திய மாதங்களில் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு ஒரே நாளில் ஏற்பட்ட மிக மோசமான இழப்புகளில் இந்த சம்பவம் ஒன்று என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் தன்னுடைய தோல்வியை மறைப்பதற்காக ஈரானில் ஒரு யுத்தத்தை ஆரம்பித்திருந்தார்கள். ஆனால் ஈரான் யுத்தமும் அவர்களுக்கு தற்போது தோல்வியில் முடிவடைந்து விட்டது. அவசர அவசரமாக அமெரிக்காவை வைத்து போர் நிறுத்தம் கோரிவிட்டு தப்பி சென்று விட்டார்கள். இந்த நிலையில் காசாவிலும் தற்போது மிகப்பெரிய அடியை இஸ்ரேல் இராணுவம் சந்தித்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இஸ்ரேலுடைய சிறப்பு படையணியாக கருதப்படும் அறுநூற்றி ஐந்தாவது காம்பட் பட்டாலியனில் ஏற்பட்ட இழப்புகள் இஸ்ரேல் இராணுவத்தை நிலைகுலைய வைத்திருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேபோல ஈரான் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், கத்தார் போன்ற தரப்புகள் முக்கியமாக முன்னின்று நிகழ்த்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருந்தன. டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய பதிவில் கூட இந்த போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் குண்டுகளை வீசுவது உகந்தது அல்ல, இஸ்ரேல் இராணுவத்தினரும் விமானங்களும் உடனடியாக உங்கள் வீடுகளுக்கு தாயகத்துக்கு திரும்ப வேண்டும், ஈரானுக்குள் இனி ஒரு குண்டை கூட நீங்கள் வீசக்கூடாது என்று ஒரு மிகப்பெரிய அளவில் எச்சரிக்கை விடுத்திருந்தார். முதல் தடவையாக டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சுக்களில் ஒரு மாற்றம் தெரிந்தது. இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறுகின்றார் என்ற வார்த்தையை பகிரங்கமாக ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இதன் பின்னர் இஸ்ரேல் ஈரான் இரண்டு தரப்பிலும் தாக்குதல்கள் நடைபெறவில்லை. இந்த சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தில் ட்ரம்ப் தலையிட்டதைப் போல காசாவிலும் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து ஹமாஸின் பிடியில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என இஸ்ரேலின் உடைய பணைய கைதிகளினுடைய உறவினர்கள், குடும்பங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை டெல் அவிவ் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் இன்றைய தினம் நடத்தியிருக்கின்றார்கள். கடந்த பதினைந்து நாட்களாக அவர்கள் போராட்டத்தை கூட நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஏனெனில் டெல் அவிவ் உட்பட கைஃபா உட்பட இஸ்ரேலின் அத்தனை நகரங்களும் ஈரானினால் இலக்கு வைக்கப்பட்டிருந்தன. ஈரானிய ஏவுகணை தாக்குதலில் மிகப்பெரிய அளவிலான சேதங்கள், அங்கு மிகப்பெரிய அளவிலான செய்தி தணிக்கை செய்யப்பட்டதால் பெருமளவான சேதங்கள் உலகுக்கு வெளிக்காட்டப்படவில்லை. ஈரான் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்ததால் அவர்கள் ஒரு போராட்டம் கூட செய்ய முடியாத நிலை காணப்பட்டது. இந்த சூழலில் இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய போராட்டம் டெல் அவிவ் ஜெருசலேமிலும் ட்ரம்ப் தலையிட வேண்டும், டொனால்ட் ட்ரம்ப் எங்களுடைய உறவினர்களையும் எங்கள் குடும்பத்தினரையும் வீட்டுக்கு அழைத்து வர விரைவான ஒரு போர் நிறுத்தத்திற்கு கொண்டு வர வேண்டும், எங்கள் அன்புக்குரியவர்களை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம், இந்த நெதன்யாகு மீது நாங்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றோம். இஸ்ரேல் முழுவதுமே அதிகளவில் நெதன்யாகு மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அவன் தன்னுடைய சொந்த நலனிற்காக, சொந்த சுயலாபத்திற்காக, சொந்த அரசியல் கதிரையை காப்பாற்றுவதற்காக, சொந்தமான தன்னுடைய வழக்குகளிலிருந்து பாதுகாப்பதற்காகத்தான் இந்த யுத்தத்தை ஒவ்வொரு படிநிலையாக அதிகரித்து ஈரான் வரை சென்றிருந்தார். ஆனால் அவருடைய திட்டங்கள் எல்லாம் தற்போது தோல்வியடைந்து வருகின்றன. இந்த நிலையில் நெதன்யாகு ஒரு வேளை இஸ்ரேலில் நடக்கப்படும் வழக்குகளில் சிக்க வைக்கப்படலாம், அல்லது ஒருவேளை தேர்தல் நடக்குமாக இருந்தால் நெதன்யாகு இனப்படுகொலையால் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலைதான் இஸ்ரேலுக்குள்ளும் காணப்படுகின்றது. இஸ்ரேலியர்கள் நெதன்யாகுவை நம்ப தயாராகவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் தலையிடுங்கள், எங்கள் உறவினர்களை மீட்டு தாருங்கள் என்று ஒரு மிகப்பெரிய போராட்டம். அதே போல இஸ்ரேலுக்குள் இன்று மிகப்பெரிய அளவில் ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்து ஒரு பலகைகள் அங்கு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்த ட்ரம்புக்கு நன்றி, நாங்கள் தற்போது பாதுகாப்பாக மாறியிருக்கின்றோம் இன்று விமானங்கள் ஈரானிலும் இஸ்ரேலிலும் வழக்கமாக விமான நிலையங்கள் இயங்க தொடங்கிவிட்டன. டெல் அவிவும் டெஹ்ரானும் மிகப்பெரிய அளவில் ஒரு சகஜ நிலைக்கு திரும்பி இருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரானுடைய விமான தாக்குதல் காரணமாக டெல் அவிவ் பெங்குரியன் விமான நிலையம் மூடப்பட்டது. இஸ்ரேலுக்குள் இருந்து செல்லக்கூடிய விமானங்களும் நிறுத்தப்பட்டன, வரக்கூடிய விமானங்களும் முற்றாக நிறுத்தப்பட்ட சூழ்நிலையில் இன்று ஒரு இயல்பான நிலை, அங்கு இரண்டு தரப்பிலுமே ஒரு இயல்பான நிலையை காணக்கூடியதாக இருப்பதாக இஸ்ரேலிய செய்தியாளர்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். டெஹ்ரானில் இருந்து வரக்கூடிய செய்திகளும் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்ல, டெஹ்ரானில் நேற்றைய தினம் மிகப்பெரிய அளவில் மக்கள் ஒரு வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக ஈரான் இந்த போரில் வென்றுவிட்டார்கள், இஸ்ரேல் அமெரிக்காவின் திட்டங்கள் எவையும் இங்கே பலிக்கவில்லை என்று ஈரானிய கொடிகளை தாங்கி மக்கள் மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பரிப்புகளை டெஹ்ரானிலும் ஈரானிலும் பல்வேறுபட்ட பகுதிகளிலும் காணக்கூடியதாக இருந்தது. இஸ்ரேல் அமெரிக்கா இவ்வளவு விரைவாக ஒரு அரபுலகத்தில் நடந்த போரில் தாங்களாகவே போர் நிறுத்தத்தை கோரி பின்வாங்கி இருப்பது இதுதான் முதல் தடவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் ஈரானினுடைய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதாக கூறியவர்கள் தற்போது அதை பற்றி எந்த விதமான ஒரு பேச்சுக்களும் இல்லாமல் பின்வாங்கி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் நேட்டோவினுடைய உச்சி மாநாடு நெதர்லாந்தில் நடைபெற்ற போது ட்ரம்பினுடைய பேச்சுக்களில் ஒரு மிகப்பெரிய அளவிலான மாற்றம். அங்கே இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் ஈரானில் இருக்கக்கூடிய ஆட்சியை அயதுல்லா அல் ஹமேனியினுடைய ஆட்சியை மாற்றி ஒரு புதியவரை கொண்டு வருவதாக தெரிவித்திருந்தீர்கள். அதற்கேற்ற வகையில் ஒரு புதிய ஒரு பொம்மையும் தயார்படுத்தப்பட்டது. ஈரானின் ஒரு முன்னாள் வம்சத்தை சேர்ந்தவர் என்று ஒருவர் அடிக்கடி வந்து பேசிக்கொண்டிருந்தார். நான் வருகின்றேன், ஈரானில் இறங்குகின்றேன், டெஹ்ரானில் சந்திப்போம் என்றெல்லாம் பேசியிருந்தார். நேற்றைய தினத்துக்கு பின்னர் அவருடைய செய்திகள் கதைகள் புஸ்வானமாக மாறிவிட்டது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் ஊடகவியலாளர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் ஈரானில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதாக குறிப்பிட்டிருந்தீர்கள், அந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டதா? எதற்காக இந்த போர் இவ்வளவு சீக்கிரமாக முடித்து விட்டீர்கள்? எதற்காக இவ்வளவு அவசரமாக நீங்கள் போர் நிறுத்தம் கோரியிருந்தீர்கள் என்பதற்கு ட்ரம்ப் பதிலளிக்கின்றார். ஈரானில் ஆட்சி மாற்றத்தை தான் விரும்பவில்லை என்றும் அத்தகைய நடவடிக்கைகள் ஈரான் கடந்து பிராந்தியத்திலும் குழப்பத்தை ஏற்படுத்தும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருப்பதுடன் ஈரானிய தலைமை மாற்றம் குறித்து ட்ரம்ப் அளித்த இதற்கு முன்பு அளித்த பேச்சுக்களில் மிகப்பெரிய அளவிலான மாற்றம், அது மட்டுமல்ல ஈரானை புகழ்ந்தும் இரண்டு வார்த்தைகளை ட்ரம்ப் கூறியிருப்பதும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. ஈரானிகள் மிகப்பெரிய அளவிலான திறமையானவர்கள், அறிவாற்றல் மிக்கவர்கள், அவர்களில் மிகப்பெரிய அளவான அறிவியல் நிபுணர்கள், வர்த்தகர்கள், மிகப்பெரிய அளவிலான திறன் படைத்தவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். இந்த தேசம் ஒரு செழிப்பான தேசமாக மாறும் என்று ட்ரம்ப் திடீரென ஒரு பல்டி அடித்திருக்கின்றார். இது யாருக்கு அதிர்ச்சியோ இல்லையோ, நெதன்யாகுவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. எனவே ஈரானில் விரைவாக ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற எண்ணம் எமக்கு இல்லை. ஆட்சி மாற்றம் குழப்பத்தை ஏற்படும், ஆனால் அவர்கள் அமைதியை விரும்புகின்றார்கள் என்பதை என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது என்று ஈரான் மீது ஒரு புகழாரத்தை ட்ரம்ப் சூட்டியிருக்கின்றார். இது நிச்சயமாக இஸ்ரேலினுடைய திட்டங்களுக்கு ஒரு பேரிடி. எப்படியாவது ஈரானையும் அமெரிக்காவையும் மோதவிட்டு அந்த இடைவெளியில் தான் தப்பித்து விடலாம் அல்லது தான் நலனடைந்து கொள்ளலாம் என நெதன்யாகு திட்டம் போட்டார். ஆனால் நெதன்யாகுவினுடைய திட்டங்கள் அனைத்துமே தோல்வியடைந்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவை இந்த போருக்குள் இழுத்துவிடும் திட்டமும் தோல்வியடைந்திருக்கின்றது. ஒரே நேரத்தில் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் சமாளித்து ஈரான் தனித்து நின்று மத்திய கிழக்கின் அனைத்து அரபுலக நாடுகளுக்கும் மிகப்பெரிய பாடத்தை கற்பித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய கைப்பொம்மைகளாக ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் மத்தியில் அமெரிக்கா எங்களை தாக்கினால் கூட அவர்களுடைய இலக்குகளை தாக்குவோம் என சொன்னது மட்டுமல்ல, கத்தாரிலும் ஈராக்கிலும் சிரியாவும் ஏவுகணைகளை செலுத்தி ஈரான் தனித்து நிற்கின்றார்கள். தனித்து நின்றாலும் கூட அவர்கள் தன்மானத்தோடு அமெரிக்க இஸ்ரேலிய படைகளை எதிர்த்து தங்களால் என்ன செய்ய முடியுமோ அத்தனை உச்ச தளபதிகளும் கொல்லப்பட்ட பின்னரும் கூட வெட்டப்பட்ட தலைக்கும் மரம் போல ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல்கள் இஸ்ரேலியர்களை மட்டுமல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவான மேற்குலகத்தையும் அதிர்ச்சி கொள்ள வைத்திருக்கின்றது. அவர்களுடைய ஏவுகணைகள் ஒவ்வொன்றும் ஏவுகின்ற பொழுது ஒட்டுமொத்த இஸ்ரேலியர்களும் லட்சக்கணக்கானவர்கள் பங்கர்களுக்குள் உயிரை கையில் பிடித்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் டெல் அவிவில் அவர்களே கூறுகின்றார்கள், இன்று நாங்கள் அமைதியாக உணர்கின்றோம், இந்த பன்னிரண்டு நாட்கள் எங்களுக்கு மிக மிக பயங்கரமான ஒரு காலமாக இருந்தது என்று அவர்கள் ஈரானினுடைய ஏவுகணைகள் என்ன செய்யும் என்பதை காட்டியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் ட்ரம்பினுடைய பேச்சுக்களிலும் மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ட்ரம்ப் கூறுகின்றார், இந்த ஒப்பந்தம் மிகவும் சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. நேட்டோ உச்சி மாநாட்டில் பேசிய அவர் மீண்டும் ஈரான் மீது திட்டமிட்ட வான்வழி தாக்குதல்கள் எவற்றையும் நடத்த வேண்டாம் என்று நெதன்யாகுவிடம் நான் தெளிவாக குறிப்பிட்டு விட்டேன் என்று ஒரு கூற்றையும் தெரிவித்திருக்கின்றார். அடுத்து நெதர்லாந்தில் நேட்டோ உச்சி மாநாடு நடைபெற்ற போது உச்சி மாநாட்டு திடலுக்கு அருகே பாலஸ்தீன ஆதரவாளர்கள் இனப்படுகொலைகளை நிறுத்துங்கள், இனப்படுகொலைகளை செய்யக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கான ஆதரவை நிறுத்துங்கள், பாலஸ்தீன மக்களை தன்மானத்தோடு வாழ விடுங்கள், அவர்களுடைய வாழ்வுரிமையை பறித்து கொள்ள வேண்டாம் என்று ஒரு மிகப்பெரிய போராட்டம் அங்கு நடைபெற்றிருக்கின்றது. இந்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்புகளை மிகப்பெரிய அளவில் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்தும் விதமாக ஈரானினுடைய நாடாளுமன்றம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு ஐஏஇயிலிருந்து வெளியேறுமான அல்லது வெளியேறக்கூடிய ஒரு மசோதாவை நிறைவேற்றியிருக்கின்றார்கள்.
ஐநா அணுசக்தி கண்காணிப்பு அமைப்புடனான அனைத்து ஒத்துழைப்பையும் நிறுத்துவதற்கான மசோதாவை அவர்கள் இன்றைய தினம் அதிகாரபூர்வமாக நிறைவேற்றியிருக்கின்றார்கள். ஏனெனில் கடந்த காலங்களில் ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் தாக்கப்பட்டதற்கும் ஸ்டேலின் உடைய தொடர்ச்சியான இலக்கில் ஒவ்வொரு அணுசக்தி நிலையத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் குறிவைத்து கொல்லப்பட்டமைக்கும் பின்னால் மிகப்பெரிய ஒரு காட்டி கொடுப்பை சர்வதேச அணுசக்தி முகமை வழங்கியிருந்தார்கள் என்பதை ஸ்டேலின் உடைய மொசாட் தொடர்பான பல ஆவணங்களை கைப்பற்றிய ஈரான் நேரடியாக அறிந்திருந்தார்கள். ஏனெனில் ஐஏஇ சென்று அதை பரிசோதனை செய்வார்கள், அங்கிருக்கக்கூடிய விஞ்ஞானிகளுடன் கலந்துரையாடல் நடத்துவார்கள். சரியாக அதை நடைபெற்று ஒரு மாத காலத்திற்குள் எந்த இடத்தில் ஐஏஇ ஐநாவினுடைய அணுசக்தி முகமை சென்று சோதனை நடத்தினார்களோ அதற்கு பொறுப்பான விஞ்ஞானி ஏதோ ஒரு இடத்தில் ட்ரோன் தாக்குதலிலோ கார் குண்டுவெடிப்பிலோ அல்லது சதிச்செயலிலோ கொல்லப்பட்டிருப்பார். இது ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம், மிகப்பெரிய அளவிலான அதிர்ச்சி. எவ்வாறு இவை நடைபெறுகின்றது என்று அவர்கள் பின்னணியில் விசாரித்த பொழுது எங்கெங்கெல்லாம் ஐஏஇயை ஈரானுக்குள் அனுமதித்தார்களோ, எங்கெங்கெல்லாம் அவர்கள் தங்களுடைய அணு உலைகள், அணுசக்தி நிலையங்கள், அணு கட்டமைப்பு வசதிகளை பார்வையிடுவதற்கு சர்வதேச அணுசக்தி முகமை உறுப்பினர்களை கூட்டிச் சென்றார்களோ அந்த இடங்களெல்லாம் குறிவைத்து தாக்கப்பட்டிருந்தன. அந்த இடங்களில் இருந்த விஞ்ஞானிகள் எல்லாம் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். ஈரான் விழித்து கொண்டு விட்டார்கள். இவ்வளவு பெரிய படுகொலைகள் இந்த விஞ்ஞானிகளை இலக்கு வைத்து நடப்பதற்கு ஐஏயினுடைய காட்டி கொடுப்பு தான் காரணம் என்பதை தெளிவாக புரிந்துவிட்டார்கள். இதன் காரணமாக இன்று ஐநா அணுசக்தி கண்காணிப்பு அமைப்புடனான அனைத்து ஒத்துழைப்பையும் நாங்கள் நிறுத்தப் போகின்றோம் என்று நாடாளுமன்றம் அதிகாரபூர்வமாக மசோதாவை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இதற்கு அயதுல்லா அல் ஹமேனி ஒப்புதல் அளித்த பின்னர் ஐஏஇ அமைப்பு சர்வதேச அணுசக்தி முகமை ஈரானுக்குள் சென்று நாங்கள் பரிசோதனை செய்கின்றோம், உங்கள் அணு உலைகளை காட்டுங்கள், யுரேனியம் செறிவூட்டப்பட்ட மையங்களை காட்டுங்கள் என்று இனி கேட்க முடியாது. எவ்வாறு இஸ்ரேல் தன்னுடைய நாட்டுக்குள் சர்வதேச அணுசக்தி முகமையையும் தன்னுடைய ரகசிய அணுசக்தி அணு உலைகளை பார்வையிடுவதற்கு எந்த கண்காணிப்பு அமைப்புகளையும் அனுமதிப்பதில்லை, அனுமதிக்காமலே அவர்கள் தங்களுடைய அணு உலைகளை கட்டி வருகின்றார்களோ அதே போல தற்போது ஈரானும் இவ்வளவு நாள் பாடங்களின் பின்னர் இத்தனை காட்டிக் கொடுப்புகளை ஐஏஇ செய்ததன் பின்னர் ஐஏயுடன் எந்த ஒத்துழைப்பும் கிடையாது, ஒப்பந்தமும் கிடையாது, எங்கள் நாட்டுக்குள் நீங்கள் வந்து இனி பரிசோதனை செய்ய முடியாது என்று கூறியிருப்பது மீண்டும் ஈரான் தன்னுடைய அணுவாயுதங்களை உருவாக்கும் நடவடிக்கையில் தீவிரமாகிவிட்டதா என்ற அச்சத்தை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏற்படுத்தியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஈரானினுடைய அணு ஆயுத திட்டம், அணுசக்தி திட்டம் முழுமையாக கிடப்பில் போடப்படவில்லை. அதை மீண்டும் கையில் எடுக்கப் போகின்றோம் என்ற ஒரு அறிவிப்பும் ஈரானுடைய ஜனாதிபதி பெசாஸ்கியனிடமிருந்து இன்று வெளிவந்திருக்கின்றது. இது நிச்சயமாக இஸ்ரேல் அமெரிக்கா மேற்குலகத்துக்கு அதிர்ச்சி. அது சார்ந்த அடுத்து ஈரான் இந்த அணுசக்தி திட்டம் தொடர்பாக என்ன விடயங்களை எல்லாம் செய்திருக்கின்றார்கள் என்பது குறித்து அடுத்த காணொலியில் விரிவாக பேசுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.